தினமும் கொஞ்ச நேரம் வாய்ப்பு கிடைக்கும் போது தியானம் பண்ணுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் குருவோ உங்களுக்கு எப்படியெல்லாம் தியானம் சொல்லி கொடுத்துருக்காங்களோ அப்படியே கடைபிடிக்கலாம். ஒருவேளை தியானம் இது வரைக்கும் செய்யவதே கிடையாது அப்படின்னு சொன்னால் தியானம் செய்வதற்கு என்னங்கிறத யார்கிட்ட குரு கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவர் 1000 சொல்லி கொடுத்தாலும் நீங்கள் வந்து ஆமா ஆமான்னு தலையாட்டுங்க. ஆனால் தியானம் எப்படி பண்ணுங்கிறது மட்டும் நான் சொல்கிறேன். எப்படி உட்காரணும், எப்படி மூச்சு விடணுங்கிறதெல்லாம் உங்கள் குருநாதர் சொல்லி கொடுக்குற அந்த பயிற்சி, கராத்தே மாஸ்டர் என்ன கொடுத்தாரோ அதெல்லாம் நீங்கள் ஆம்னுங்க உதைங்க. ஆனால் யாரை உதைக்கணுங்கிறது மட்டும் நான் சொல்லித்தரேன். தியானத்தில் உட்கார்ந்த பிறகு சரியான ஆசனம், சுகாசனம், உடம்புக்கு வலி இல்லாமல், ஐயோ காலை இது அரிக்குதே கடிக்குதே அப்படின்னு தொந்தரவு இல்லாத, கொசு கடி இல்லாத, குளிர் இல்லாமல், வெப்பம் இல்லாமல், காற்றோட்டமான, ஜனசந்தடி இல்லாத, அல்ல ஜனசந்தடி இல்லாமலாம் இருக்க முடியாது சார் நான் சேரியில் இருக்கிறேன்னா, ஜனசந்தடி அடங்குகின்ற நேரத்தில், இடம் இல்லாவிட்டாலும் சரி நேரத்தை செலக்ட் பண்ணிங்க. அந்த நேரத்தில் முதுகு தண்டு நேராக இருக்க மாதிரி உட்கார்ந்து முதல்ல சுவாசத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. அது குரு சொல்லிக் கொடுப்பார். சுவாசத்தை கவனிக்கும் போது கவனம் மனசுங்கிறது வந்து அதுக்கு ஒரு வேலை கொடுத்துடுறோம். இல்லை அது இஷ்டத்துக்கு எங்கெங்கேயாவது அலையும். அலைகின்ற மனசை ஒடுக்குவதற்கு சுவாசத்தை கவனிக்கணும். இந்த மனங்கிறது வந்து பலவாக எண்ணும் பொழுது கண்ணு அசையுமா, அதனால்தான் ரேபிட் ஐ மூமெண்ட்னு சொல்லுவாங்க. கனவுல ஆள் அப்படியே கிடக்கும் கட்ட மாதிரி, ஆனால் கண்ணு அப்படியே துடிக்கும். அதை வச்சு தான் அந்த ஸ்லீப் ரிசர்ச் பண்ணுறவங்களாம் ரேபிட் ஐ மூமெண்ட் ஸ்டேஜ், ஐயா கனவுல இருக்கிறாரு, எங்கே இருக்கிறாரோ தெரியல, என்னெல்லாம் பண்ணுறாரோ தெரியல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் உடம்பு வந்து அசையாமல் இருக்குது. அவரு பெரிய பரலோக சஞ்சாரத்தில் அவர் என்னென்னோ வீர தீர செயல்கள்லாம் செய்துட்டு இருப்பார். இல்லை எங்கேயோ மாட்டிட்டு அவஸ்தைப்படுவார். அதை வந்து கண்ணு அசைகிறது பார்க்கலாம். அது வந்து சக்கேட்னு பேர். இந்த ரேபிட் ஐ மூமெண்ட்ஸ். நம்ம விழிச்சிட்டு இருக்கும் போதும் கண் வந்து ஒரு இடத்துல நிற்கிறது இல்லையா? இப்படி ஒன்று பார்க்கும்போது கூட கண் வந்து மைன்யூட்டாக அசையுமா. ஒரு போர்ட்ரைட்டு மோனோலிசாவோ அல்லது வந்து லாஸ்ட் சப்பரோ டார்வின்சினுடைய படத்தை பார்க்கும்போது கண்ணு அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் கண்ணுக்கு நம்ம அதுக்கு ஒரு கருவி வச்சு பார்க்கும் பொழுது இயேசுநாதர்லேருந்து பக்கத்தில் மேக்டிலினா, இந்த பக்கத்துல இருந்து ஜூடாஸு, அப்புறம் மற்ற இருக்க மேத்யூ, இவங்ககிட்டலாம் கண்ணு போய் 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 வந்துகிட்டே இருக்கும். அது அசைஞ்சிக்கிட்டே இருக்கும். வந்து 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 ஜீசஸ் மேலே நிற்கும். அப்படிதான் அந்த ஆர்டிஸ்ட் அதை டிசைன் பண்ணியிருக்கிறார். அந்த geometrical design. Crucifixion of Christ அப்படின்னு ஒரு பெயிண்டிங் இருக்குது, மைக்கேல் ஆஞ்சலோ. அங்கே கீழெல்லாம் அந்த அம்மா அழறா, மேரி.
பக்கத்தில் இருக்கக்கூடிய சீடர்கள்லாம் கூட கதறிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கண் பார்க்கிறது மறுபடியும் மறுபடியும் இயேசுனுடைய முகத்துக்கு போகும், மறுபடியும் கீழே வரும், அப்படி போகும். இவங்க அப்படி பார்ப்பாங்க, அவங்க பார்வை மூலம் நம்ம பார்வை அவருக்கு போகும். அப்புறம் அவர் வந்து கீழே பார்க்குறாருன்னா அவர் கீழே பார்வை வரும். இங்க இருக்கிற ஆள் கண்ணை பார்க்கும்போது அந்த கண் மூலம் அப்படி போகும். அந்த ஆர்டிஸ்ட் அதை டிசைன் பண்றாரு. அவர் எதை வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரோ பிரதானமான அந்த பொருள் மீது கவனம் செலுத்துவது போல் லைட்டை குறைக்கிறார், கூட்டுறார். ஒரு வெளிச்சத்தை கொடுக்குறாரு, மற்றவங்கள இருட்டடிக்கிறார். அப்படி ஒரு யுக்தியை பயன்படுத்தும் போது கண்கள் அசைகிறது. அது பேர் சக்கேன்னு பேர். கண் அசைதுன்னா கூட மனம் அசைதுன்னு தான் அர்த்தம். மனம் அசையதை நம்ம பார்க்க முடியல, ஆனா கண் அசையதை பார்க்கலாம். அதனால ஒரு மனுஷன் வந்து என்ன அது வந்து என்னெல்லாம் யோசிக்கிறாங்கிறது சக்கேடை வச்சு பார்க்கலாம். அதனால மேக்ரோ சக்கேட், மைக்ரோ சக்கேடுன்னு கண்ணு அசைவே வந்து ஆராய்ச்சி பண்றவங்கலாம் இருக்கிறாங்க. அது ஒரு கருவியெல்லாம் வச்சிருக்கிறாங்க. கண்ணு நமக்கு தெரியாம கருவியை உள்ள வச்சு அது ஆடுறதெல்லாம் இங்கே மானிட்டர்ல காட்டும். இப்படி படத்தை பார்த்துட்டே இருப்பார். பூ இருக்கும், படமெல்லாம் இருக்கும். அப்படியே ஒரு பிகினி ட்ரெஸ்ல யாராவது ஒரு லேடி இருந்தாங்கன்னா ஒரு கண்ணு சக்கேடு ஆடுறதுக்கு கண்டுபிடிச்சிருவாங்க. இவருக்கு அக்கறை இல்லாத மாதிரி இப்படி புரட்டுவார். ஆனாலும் மானிட்டர்ல காட்டிடுவார். அப்போ பொய் பேசுறானா உண்மை பேசுறாங்கிறது இந்த சக்கேடு வச்சுக்கலாம். இது நான் எனக்கு சொல்ல வரேன்னா, மனம் அசைந்தால் கண் அசையுது. கண் அசையாம நிறுத்தினா மனம் அசையாது இல்லையா? அதனால தியானத்துல என்ன சொல்லுவாங்க, மூக்கு நுனியை பாருங்க, கவனத்தை பாருங்க அப்படின்னு. மூக்கு எனக்கு கம்மியா இருக்குது சார், எங்க ஒன்று அட்டாச் ஒன்றா பண்ணிக்கோங்க. மூக்கு நுனி பத்தாதவங்க கொஞ்சம், அல்லது வந்து நெற்றி போட்ட கவனத்தை செலுத்துங்க, கண் இரண்டையும் அங்கே கொண்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு தலைவலியெல்லாம் வந்துன்னா அதெல்லாம் தயவுசெய்து செய்யாதீங்க. மனசை அடக்கிறதுக்கு ஒரு உபாயம்தான். ஓ, இது சத்தியம் போல் இருக்குது, பதஞ்சலி எழுதியிருக்கிறாரு, இப்படிலாம் தியானம் வராதுன்னா அதெல்லாம் பொய். அதுக்கு ஒரு யோகம் இருக்குது. எப்போ உங்களுக்கு மனசை அடக்கிறதுக்கு ஆரம்ப ஸ்திதியில உட்கார்ந்த உடனே கண்ணை கொண்டு போய் அங்கே வைங்க. அதுக்கப்புறம் அதையே பிடிச்சிட்டு கண்ணை வைக்க சொன்னாரு, கண்ணை வைக்க சொன்னாருன்னு ஒரு மணி நேரமா அதை பண்ணிட்டு இருந்தோம்னா தலைவலி வந்துடும். பிரச்சனை அதுதான். சாதனத்தை கரெக்டாக புரிஞ்சுக்கணும். சாத்தியம்ங்கிறது என்னது? நம்ம தியானத்துல சமாதி நிலைக்கு போகணும். சமாதி போறதுக்கு முன்னாடி இந்த உபாதியிலே இருக்கக்கூடாது. கால் உபாதி, கொசு உபாதி, இருட்டு உபாதி, பயம் உபாதி, இதெல்லாம் இருக்காத நிலையில இருக்கக்கூடாது. இதை நீங்க செய்யுங்க. அந்த தியானத்துல என்ன பண்ணணும்னா, இந்த திருத்திரிசேவத்தை சொன்ன ஆன்மாவிய சாட்சி நான் இருக்கிறேன், இந்த புத்தியில இது பிரதிபலிட்டு இருக்குது, அதை நீங்க யோசனை பண்ணுங்க. இதுதான் நிதித்தியாசனம். இப்படி தினமும் எங்கேயாவது படித்த தகவல், புரிந்த தகவல், அதை பற்றியே ஒரு சிந்தனையில இருக்கணும், அதை பற்றியே யோசிக்கணும். அது பேர் சஜாதிய விருத்தி. அதை பற்றி அந்த ஜாதியிலேயே நிக்கணும். சஜாதினா அந்த ஜாதி. விஜாதிய விருத்தி இருக்கக்கூடாது, வேற ஏதோ நினைக்கக்கூடாது.
திடீர்னு பால்காரன் சத்தம் கேட்டதுனாக்கா அதுக்கு பால்காரன் அவன் வந்து 4:30 ஆயிடுச்சு போல் இருக்கு அப்படின்லாம் மனசு போச்சுன்னா அது விஜாதிய விருத்தி. விஜாதிய விருத்தி நிரோதம், சஜாதிய விருத்தி பிரவாகம். இப்படியாக இருக்கின்ற ஒரு நிலை வந்து தைலத்தாரை மாதிரி எண்ணங்கள் ஒன்றாக போகும். அப்படி போகும்பொழுது நீ எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதை பற்றி எண்ணங்கள் உள்ள இருக்கும். மாம்பழம் நினைச்சா மாம்பழ எண்ணம், பனைமரம் நினைச்சா பனைமரம் எண்ணம், குழந்தைய பெத்த குழந்தைய நினைச்சா குழந்தை எண்ணம். ஆனால் ஆத்மாவை பற்றி நினைச்சா ஆத்மாவே நிற்கும். அப்போ பார்ப்பது ஆன்மா, பார்க்கப்படும் பொருளும் ஆன்மா. அப்ப ரெண்டு இருக்குதா? உங்களுடைய புத்தியிலே நான் சொன்ன ரெண்டு இருக்கும்னு சொன்னேன். ஒன்று அந்த கிரணத்த ரூபம்னு சொன்னேன், இன்னொன்று வந்து அகங்கார கிருத்துன்னு சொன்னேன். அந்த அகந்தியும் இதம் விருத்தியும் அகம் விருத்தியும் ஒன்றாக சேர்கின்ற நிலை ஒன்று வந்துடும். அது வரைக்கும் உங்க தியானத்தை விடக்கூடாது. இன்னைக்கு டைம் ஆகி போச்சுன்னு சொன்னா விட்டுடுங்க. இது பழக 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 விட்ட இடத்துல இருந்து சிந்தனை போக போக நாம் அந்த சமாதியில இருக்கலாம். காண்பவனும் அந்த ஆத்மா, காணப்படும் வஸ்து திருக்கு திருஷ்யம் ரெண்டுமே இல்லாமல் போய் ஏகம் ஆன்மா அகண்டா ரூபமாக இருப்போம். அது புதிய அனுபவம் இல்லை, எப்பவுமே இருக்கிற அனுபவம் தான். இப்பொழுதும் அது இருக்கிறது. அப்போ ஒரு பிரச்சனை இல்லாமல் சிந்தனைகள் இல்லாமல் அதை நாம் பார்க்கிறோமே தவிர இப்ப அது வந்து புதுசா தியானத்துல கிடைக்கக்கூடியது கிடையாது. நிறைய பேர் சொல்றாங்க தியானத்தில் நான் ஆத்மாவை தரிசனம் பண்ணேன். ஆத்மாவை தரிசனம் பண்ண ஆத்மா திருஷ்யமா? எத்யத் திருஷ்யம் தத்யத் ஜடம்னு சொன்னோம். அப்ப ஆத்மாவை பார்த்தோம்னா பார்த்தது எது? பார்த்தது அதுதான். இப்பொழுதும் அதுதான் இருக்குது. தயவு செய்து இந்த ஞானம், ஆத்மாவை தரிசனம் பண்றது, ஆத்மா தரிசனங்கிறதெல்லாம் என்றைக்கோ ஒரு நாள் கிடைக்கும். அது திருவள்ளுவருக்கு கிடைச்சது, கம்பருக்கு கிடைச்சது, ரமணருக்கு கிடைச்சது, நமக்கு கிடைக்குமா அப்படின்லாம் இல்லை. நாம அதுதான் புத்தி தான் இதை வந்து நமக்கு மறைக்குது. புத்தியில சரியான அறிவு இல்லாததுனால புத்தி நானு நினைச்சிட்டு அந்த புத்தி ஆன்மாவை பார்க்க தேடுது. புத்தியும் ஆன்மாவும் ஒன்றுதான். இந்த விருத்திங்கிறது இல்லாத போனால், தான் என்ற முனைப்பு இல்லாத போனால், அது எழுவாய் என்பதை இழந்து விட்டால் அங்கு இருப்பதெல்லாம் ஆன்மா மட்டுமே. இது அடைவதற்கு நம்ம தியானம் செய்யணும்.